கதைகள் எப்போதும் என்றைக்கும் எல்லா கதையிலும் நல்லவர்கள் ஒருபோதும் தோற்றதில்லை தீயவர்கள் ஒருபோதும் வென்றதில்லை ஜெயிச்சுக்காங்க அப்படி ஒருவேளை ஒரு கதையில ஏதாவது ஒரு கதையில நல்லவன் தோத்து தீயவன் ஜெயிச்சுட்டான்னு வந்துட்டா ரெண்டாம் பாகம் கதை இருக்குன்னு அர்த்தம் கதை அங்கே முடியலேன்னு அர்த்தம் அதை எங்கே போய் முடியும் நன்மையின் வெற்றியிலே தான் போய் முடியும் ஒரு கதை ஜப்பானிய கதை ஒரு துறவி காட்டுக்கொள்ள போகிறான் நிறைய துறவிகளாக வர்றாங்க இன்னைக்கு கதையில் ஒரு துறவி காட்டுக்கொள்ள போகிறான் தனியாளாக போகிறான் எதுக்கு ஒரு பெரிய சிங்கம் அவனை பார்த்துருச்சு நல்ல பசி சிங்கம் அவனை அடிக்கணும்னு வேகமாக அவனை நோக்கி ஓடி வருது துறவி பார்த்தான் என்றால் தப்பிச்சு ஓடி போய் பார்த்தா கண்ணு கண்ணு தூரம் வரைக்கும் மரம் இல்ல மரமே இருந்தா கூட அவனுக்கு தெரியாது அது நமக்கு தெரியும் என்ன பண்றது போய் நிற்கிறான் சிங்கம் வேகமா வருது எழுத்து சண்டை போட்டு சிங்கத்தை கொன்று விட்டு பிறகு ஒரு பெண்ணோடு காதல் செய்கிற அளவுக்கு அவங்க தமிழ் சினிமா கதாநாயகனா ஒன்றும் செய்ய முடியாது துறவி பார்த்தான் எப்படியும் சாக போறோம் சாகவதற்கு முன்னால கடவுளை நம்பி கடவுளிடத்தில் வேண்டிவிட்டு பிறகு சாவோம் என்று முடிவெடுத்தான் சும்மா வேண்டலை அசலாக வேண்டினான் அப்படியே மண்டி போட்டான் கண்களை மூடினான் இருக்க மூடினான் இறைவா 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 என்னை காப்பாற்று என்று வேண்டினான் சும்மா ஒப்புக்கல்ல மனமுருக வேண்டினான் அவன் தெய்வத்தை அவன் கடவுளை வேண்டி மனமுருக வேண்டினான் ஒரு நிமிடம் ஆயிற்று இரண்டு நிமிடம் ஆயிற்று ஐந்து நிமிடம் ஆயிற்று ஏன் ஏழு எட்டு பத்து நிமிடம் ஆகிவிட்டது அவனுக்கும் அதற்கும் இருந்த இடைவெளியில் அது ஓடி வந்த வேகத்திற்கு வேண்டுமா வேண்டாமா அவனுக்கும் அதற்கும் இருந்த இடைவெளியில் அது ஓடி வந்த வேகத்தில் அதற்கு இருந்த பசியில் அது இந்நேரம் குரல் விலையை கடித்திருக்க வேண்டும் ஆனால் காணோம் திறந்து பார்க்கவும் பயம் ஆனாலும் பார்த்தாகணும்ல மெதுவா பார்த்தான் சிங்கத்தை காணோம் எங்கேயுமே காணோம் சுத்தி முத்தி பார்த்தான் காணோம் இறைவா உனக்கு நன்றி என்னை கொல்ல வந்த சிங்கத்தை இல்லாமல் செய்தாயே உனக்கு நன்றி அப்படின்னு குடிஞ்சான் சிங்கம் பக்கத்தில் படுத்துருந்துச்சு சிங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தா அது பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு ரொம்ப இறைவா நீ மகத்தானவன் என்னை கொள்ள வந்த சிங்கத்தை தடுத்தது மட்டுமல்ல இறைவா அந்த சிங்கத்தை மனிதர்களைப் போல் பிரார்த்தனை செய்யும் இடத்திற்கு உயர்த்தினாயே நீ மகத்தானவன் சிங்கம் சொல்லிச்சு மெதுவாக பிரார்த்தனை செய் என் பிரார்த்தனைக்கு இடையூறு செய்யாதே என்ன நண்பா என்ன பிரார்த்தனை செய்கிறாய் என்று சிங்கத்தை பார்த்து துறவி கேட்டான் சிங்கம் சொன்னது உன்னை எனக்கு உணவாக தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆனால் இந்த கதை முடியல இதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வரி இருக்கு இது புகழ்பெற்ற ஜப்பானிய ஜென் கதை தன்னை சிங்கத்திலமிருந்து காப்பாற்றியதற்காக துறவி கடவுளுக்கு நன்றி சொன்னான் துறவியை உணவாக தந்ததற்காக சிங்கம் கடவுளுக்கு நன்றி சொன்னது ஜப்பானிய குருமார்கள் எழுதினார்கள் பாவம் கடவுள் என்று எழுதினார்கள் இந்த கதை என்னை யோசிக்க வைக்கிறது இப்ப கடவுள் யார் பக்கத்தில் நிற்பார் என்று நான் யோசிக்கிறேன் இல்லையா யார் வலிமையானவர்களோ அவர்கள் பக்கம் கடவுள் நிற்கிறார் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கடவுள் அந்த வழியைத்தான் தேடுகிறார் ஆமா அவரே தோல்வி அடைந்து விட்டால் பிறருக்கு தீயை கொடுக்க முடியும் எனவே இருவரில் யார் வலிமையானவர்களோ ஒருவேளை அவன் துப்பாக்கி வைத்திருந்தால் அவனிடத்தில் கூர்மையான ஆயுதங்கள் இருந்தால் அவன் தானே வென்றிருப்பான் யாரிடத்திலே அறிவு இருக்கிறதோ யாரிடத்திலே புத்தி இருக்கிறதோ யாரிடத்திலே ஆயுதங்கள் இருக்கிறோ அவர்கள் வெல்வார்கள் யார் வெல்வார்களோ அவர்கள் பக்கத்திலே போய் கடவுள் நின்று கொள்வார் அப்படி நின்றுவதன் மூலம் வெற்றியின் பக்கம் நான் நிற்பதாக கடவுள் ஒரு தோற்றத்தை உண்டாக்குவதற்கு கதைகளைப் போல் கடவுளுக்கு வேறு வழியே கிடையாது ஒரு கதை இது இந்த கதைகள் எதுவும் கடவுளுக்கு எதிரான கதைகள் அல்ல கடவுளுக்கு ஆதரவான கதைகள் கடவுளை காப்பாற்றும் கதைகள் அப்படி கடவுளை காப்பாற்றிய இன்னொரு கதை இருக்கிறது அழகான கதை ஒரு காட்டில் வளர்ந்த காடு ஒரு நல்ல சேவல் காட்டு சேவல் ஒரு மரத்தடியிலே இறை தேடி கொண்டிருந்தது பறவைகளிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த பறவை சேவல் மயிலை தேசிய பறவையாக தேர்வு செய்தவர்களின் தேர்வை நான் குறை சொல்ல மாட்டேன் ஆனால் தேர்வுக்குழுவில் நான் இருந்தால் மயிலை தேர்வு செய்திருக்க மாட்டேன் ஏனென்றால் மயிலின் குரல் அவ்வளவு இனிமையானது ஆமாம் கக்குவா வாந்தி எடுத்த மாதிரி இருக்கும் மயிலோட குரல் சேவல் அப்படி இல்லை மல்டி கலரில் இருக்கும் அந்த நட பார்த்துருக்கீங்களா சேவல் நட பார்த்துருக்கீங்களா அதுவும் கூரை மேலே நடந்து போகிறத பார்த்துருக்கீங்களா ஒரு ஒய்யாற இருக்கும் அதை விட ரொம்ப முக்கியம் அதனுடைய வால் எஸ்எல்பிக்கு ரொம்ப பிடிக்கும் கதிர் அருவா மாதிரி இருக்கும் கதிர் அருவா மாதிரி இருக்கும் அப்படி அப்படி சடக்குன்னு அதை விட ஒரு சின்ன புழுவை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஜோடி கூப்பிடறத பார்த்துருக்கீங்களா உலகத்திலேயே லவ் பண்ணுறதுக்கு அதுக்கு இணையான பறவையே கிடையாது பார்த்துருக்கீங்க அப்படி வச்சுக்கிட்டு பத்து கோழியில் ஒரு கோழியை செலக்ட் பண்ணி அதுக்கு அந்த சாப்பாடை கொடுத்து அது கூடவே நாள் பூரா தெரியும் அப்படி ஒரு காட்டு சேவல் அது மட்டும் இல்லை பல கலர் யாரு அது மட்டும் இல்லை கால நாலு மணிக்கு எந்திரிச்சு உலகையே எழுப்பு மாற்றல் மேஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த தூரத்தில் ஒரு நரி பார்த்துருச்சு நல்ல சாப்பாடு இன்றைக்கு அப்படின்னு வேகமாக ஓடி வந்துச்சு நரி வர்றதை பார்த்த டபக்குன்னு மறந்து போய் மேலே மேலே உட்காந்து எதிர்பார்க்கலை ஓடி வந்தோம் கரெக்ட் டைமிங் தானே வந்தோம் கண்டுபிடிச்சி மேலே போயிட்டானே இவன் ஆனாலும் ஏதாவது ஒரு வலிய பண்ணி கீழே இறக்கிடுவோம் அப்படின்ட்டு நண்பனே யாரு நண்பனேன்னு சேவலை கூப்பிட்டது யாரு நரி நண்பனே உன்னோடு கொஞ்ச நேரம் விளையாடலாம் என்றுதானே வந்தேன் யாரு நரி அப்படியா யாரு சேவல் ஆ வா விளையாடலாம் விளையாட வேண்டும் என்று எனக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது ஆனால் களைப்பாக இருக்கிறது யார் சொன்னா இல்லை நீங்கள் நம்ப மறுக்கிறாய் விளையாடாமல் நான் உன்னை கொண்டு விடுவேன் என்று நினைக்கிறாய் நான் உன்னை கொல்ல மாட்டேன் இறங்கி வா நான் விளையாடலாம் நான் உன்னை நம்புகிறேன் ஆனால் களைப்பாக இருக்கிறது யார் சொன்னது சேவல் இல்லை நம்பிக்கை இல்லாமல் பேசாதே நான் சொல்லுகிறேன் உன்னை ஒரு தீங்கும் செய்ய மாட்டேன் இறங்கி வா நான் நம்புகிறேன் ஆனால் அழைப்பாக இருக்கிறது வர மாட்டேன் அப்போ நரி சொன்னது இன்றைக்கு காலையில் கடவுள் வந்திருந்தார் காட்டுக்கு அந்த பொது குழு கூட்டத்திற்கு அழைப்பு வந்தது உனக்கு தெரியாதா அப்படிதான் பொது குழு கூட்டத்திற்கு அழைப்பா எனக்கு வரவில்லையே நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம் ம் என்ன நடந்தது கடவுள் வந்திருந்தார் என்ன சொன்னார் இந்த உலகத்தில் கருணையையும் கொல்லாமையையும் நிலைநிறுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இனிமேல் யாரும் யாரையும் கொல்லக்கூடாது பிறகு சாப்பாட்டுக்கு வழி கடவுள் சொன்னார் கவலைப்படாதீர்கள் அவரவர்களுக்கு தேவையான உணவை இடத்தில் கொண்டு வந்து நானே கொடுப்பேன் சிங்கங்களே மான்களை கொள்ளாதீர்கள் மான்களே தாவரங்களை கொள்ளாதீர்கள் நரிகளே சேவல்களை கொல்லாதீர்கள் உங்களுக்கு தேவையான உணவை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் காலையில் கடவுள் சொன்னதை நீ கேட்கவில்லையா அப்படியா இப்படி ஒரு கூட்டம் நடந்த தகவல் எனக்கு கிடைக்கவே இல்லையே சுற்றறிக்கை வர தாமதமாகிவிட்டது போல தெரிகிறது இருந்தாலும் பரவாயில்லை இருந்தாலும் பரவாயில்லை என்று சேவர் சொன்னது யாருக்கு நம்பிக்கை வந்தது நறுக்கு வந்துச்சு இருந்தாலும் பரவாயில்லை ஆனாலும் களைப்பாக இருக்கிறது சேவல் வரல என்னடா அது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறானே ரொம்ப யோசனை பண்ணி பார்த்து நரி ஒரு முடிவு எடுத்தது நான் திரும்பவும் சொல்கிறேன் இனி இந்த காட்டில் யாரும் யாரையும் கொல்ல மாட்டார்கள் கடவுள் கொடுத்த வாக்குறுதி இறங்கி வா சேவல் சொன்னது நான் நம்புகிறேன் இனி இந்த காட்டில் யாரையும் கொல்ல மாட்டார்கள் எல்லோரும் எல்லோரோடும் விளையாடத்தான் செய்வார்கள் நீ எதற்கு வந்தாய் என்னை கொல்லவா வந்தாய் எதற்கு வந்தாய் என்னோடு விளையாடத்தானே வந்தாய் நான் நம்பவில்லை என்ற நினைக்கிறாய் நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன் ஆனால் எனக்கு களைப்பாக இருக்கிறது ஆனால் நீ விளையாட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை நான் நிறைவேற்றி வைக்க விரும்புகிறேன் கொஞ்சம் திரும்பிப்பார் பின்னால் ஒரு சிறுத்தை வருகிறது நீ அதனோடு சேர்ந்து விளையாடு என்று சொன்ன கணத்திற்கு பிறகு நரி அங்கு நின்றுக்குமா உங்களை தரமிறக்க விரும்புகிறவர்கள் உங்க உயிரை பறிக்க விரும்புகிறவர்கள் உங்களை கீழ்மைப்படுத்த விரும்புகிறவர்கள் உங்களை தெருவில் இழுத்து புரட்டிவிட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கடவுளின் பெயரையும் பயன்படுத்துவதற்கு தயங்க மாட்டார்கள் என்பதை இந்த கதை எனக்கு உணர்த்துகிறது இதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கும் தொடர்பு இருந்தால் மகிழ்ச்சி என்ன தொடர்பு என்று கேட்டால் அது தனி கதை அதுக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் கொடுத்தாதான் அதை பத்தி பேச முடியும் ஏற்கனவே இவங்க கடிகாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு கதை சோழனை தாழ்த்தி தன்னை உயர்த்திய பட்டிணத்தார் அடுத்த கதை பட்டிணத்தாரை தாழ்த்துகிறது பத்திரிக்காருக்கு பாடம் போட்டுகிறது ஊருக்கு வெளியே எங்கோ சாப்பிட்டு விட்டு ஒரு வயல் வரப்பில் தலையில் கை வைத்து படுத்திருந்தார் பட்டினத்தார் அந்த ஊரில் வாழ்கிற ஒரு பெண் தண்ணீர் எடுக்க போனால் போகிற போது அந்த ஊருக்கு புதிதாக வாழ்க்கைப்பட்டு வந்த ஒரு பெண்ணையும் அழைத்துக் கொண்டு போனாள் இருவருமாக நடந்து போன போது இடுப்பில் ஒரே ஒரு துண்டோடு தலைக்கு கை வைத்து படுத்த பட்டினத்தாரை இருவரும் பார்த்தார்கள் நல்ல தூக்கத்தில் இருக்கார் யாரு அப்படின்னு ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தவ கேட்டான் ஊர்காரி சொன்னா எங்கள் ஊரில் பெரிய பணக்காரராக இருந்து செல்வந்தராக இருந்து துறவி ஆயிட்டார் பாரு அப்படியே வயக்காட்டில் வரப்புல சும்மா படுத்திருக்கார் பஞ்சு மெத்தை பட்டு மெத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு படுத்திருக்காரு அப்படின்னு ஒன்று அவருடைய துறவியின் சிறப்பை நீ பார் அப்படின்னா அவர் ரெண்டு எட்டி ஒருத்தவனே அவர் கிட்ட சொன்னான் எனக்கு ஒன்றும் அப்படி சிறப்பாக தெரியலையே அப்படின்னு யார் அந்த ஊருக்கு வந்தவ ஏன்னா தூங்குறதுக்கு சொகுசா தலைக்கு கை வச்சுட்டு படுக்கிற புத்தி இன்னும் இருக்குண்ணா அவன் முழு சாமியாக நான் நினைக்கல இன்னும் அவனுக்கு அல்லையில கொடுக்கறதுக்கு கை தேவைப்படுதுண்ணா அவன் துறந்தவன் தெரியல சொகுஸ் தேடுறான் அவன் அப்படின்ட்டான் அவள் அடி பேசாமி பெரிய மனுஷன் காதல் விழுக போகுதுன்னு ரெண்டு பேரும் ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு திரும்ப வரும்போது இவர் கேட்டுட்டார் எதை எதை கேட்டாரு அவர் சொன்னத கேட்டுட்டாரு உடனே கையை எடுத்துட்டு வரப்ப விட்டுட்டு வெறும் தரையில படுத்துட்டாரு இல்ல நான் துறந்தே நின்று அவளுக்கு உணர்த்துவதற்காக பண்ணிட்டாரு இப்ப ஊர்காரு கேட்டா அடி பாவி சண்டாளி எல்லாத்தையும் விட்டுட்டு குறைந்தபட்சம் கையை தலைக்கு வச்சு படுத்திருந்த மனுஷனை நீ பேசின பொறுக்க மாட்டாம அந்த மனுஷன் கையையும் எடுத்து வரப்பையும் விட்டுட்டு தரையில படுத்திருக்க பாரு இப்ப ஒத்துக்கிறியாடி அப்படின்னா யாரு அவ என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னா என்ன யாரு தன்னை பத்தி மத்தவ என்ன பேசுறான்னு கவனிச்சுக்கிட்டே இருக்கிற ஒருத்தனை நான் முழு சாமியா இருந்த என்னைக்கு ஒத்துக்குவேன்னு கேட்டான் ஒரு கதை பட்டினத்தாருக்கு அதிகாரம் கொடுக்கிறது ஒரு கதை பட்டினத்தாரின் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது அப்ப கதைகள் என்ன சொல்கிறது கதைகள் அறிவு தருகிறது கதைகள் மகிழ்ச்சி தருகிறது கதைகள் உற்சாகம் தருகிறது கதைகள் புதிய சிந்தனைகளை உண்டாக்குகிறது கதைகள் புதிய கதைகளை உருவாக்குகின்றன நாங்கள் கதைகளை படித்துத்தான் கதைகளை எழுத வந்தோம் தொடர்ந்து வாசிக்கிறவன் தொடர்ந்து கதைகளோடு வாழுகிறவனால் கதைகளை உருவாக்க முடியும் அப்படி உருவாக்கும் ஆற்றலை கதைகள் அவனுக்கு தரும் சித்திரம் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்தது ஒரு கல்வி மனப்பழக்கம் என்று அவ்வை பாடியது சாதாரணமானதில்லை அதற்கு எது மிக முக்கியமானது ஒன்றுதான் முக்கியமானது வாசிப்பது வாசிப்பது என்பது ஒரு கொண்டாட்டம் வாசிப்பு என்பது ஒரு துக்ககரமான செயல் அல்ல வாசிப்பு என்பது ஒரு உற்சாகமான ஒரு நிகழ்ச்சி நல்ல வாசிப்பில் கண்ணீர் பெருக வேண்டும் ஜியு போப் சாமிநாதையருக்கு திருவாசகத்தை பற்றி எழுதிய கடிதம் வந்தபோது கடிதத்தை பிரித்து பார்த்த சாமிநாதையர் மையில் தொட்டு எழுதும் பேனாவில் ஜியு போப் எழுதியிருந்த கடிதத்தில் இரண்டு மூன்று இடங்களில் தண்ணீர் துளிகள் விழுந்திருப்பதை பார்த்தார் தண்ணீர் துளிகள் விழுந்திருக்கிறதே என்று கேட்டபோது போப்பு சொன்னார் திருவாசகத்தை பற்றி எழுதுகிற கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை எழுதுகிற போது பெருகிய கண்ணீரில் அது வந்தது என்று போப்பு சொன்னார் தமிழை தாய்மொழியாக கொள்ளாத ஜியு போப்புவையே விடும் ஆற்றல் நம் மொழிக்கு உண்டு நம் கதைகளுக்கு உண்டு மனம் விசாலமாக இருக்க வேண்டும் மனம் ஒற்றையடி பாதையாக இருக்கக்கூடாது மனம் ராஜபாட்டையாக இருக்க வேண்டும் அதில் பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் நோக்கும் திசை எல்லாம் நாமன்றி நினைக்கும் எண்ணம் வேண்டும் இந்த எண்ணத்தை நீ எப்படி பெறுவாய் உனக்கு என்ன பேசிவிட்டு போகிறாய் வழி சொல் என்று ஒருவர் கேட்கலாம் நான் சொல்கிறேன் இன்னும் கூட சொல்கிறேன் என்னை விட ஒரு நண்பர் கேட்டார் புஸ்தகம் படிய படி சொல்றீங்க சார் அடிச்ச உடனே தூக்கம் விடு சார் தூங்கு நீங்கள் தானே படிக்க சொன்னீங்க நான் தான் சொன்னேன் நீ என்ன சொன்ன படித்த உடனே ஒரு தூங்கு முழிச்சிருந்து இன்னொருத்தனுக்கு கெடுதல் பண்றதை விட நீ தூங்கிட்டேன்னு வச்சுக்க அதை விட சிறந்த புத்தகம் இந்த உலகத்தில் உண்டா தூங்கு எவ்வளோ நாளைக்கு தூங்குவேன் உனக்கே வெக்க வந்துடும் அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவேன் சிறிய சிறிய அழகிய கதைகளை படித்து படிக்க படிக்க மனம் விசாலமாகுமா விசாலமாகும் நம்ம மன்னிப்பின் பெருவெழுச்சத்தை துரோகத்தின் இரத்த வெற்றியின் உன்னதத்தை தோல்வி கற்றுத்தரும் படிப்பினையை எல்லாவற்றையும் கற்றுத்தரும் வல்லமை கொண்டவை கதைகள் அதற்கு மனம் பெரிதாக இருக்க வேண்டும் அந்த மனதை பெரிதாக்கும் ஆற்றல் வாசிப்புக்கு உண்டு நூறு ரூபாய்க்காவது புத்தகம் வாங்குங்கள் ஒரு சிறிய நூலகத்தை வீட்டில் உருவாக்குங்கள் உங்கள் குழந்தைகள் உங்கள் வாழ்நாளின் இறுதி நாட்களில் உங்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் குழந்தைகளுக்கு வாசிப்பின் இன்பத்தை கற்றுக் கொடுங்கள் இல்லாமல் ஒரு தலைமுறையை நீங்கள் உருவாக்க முடியாது மனம் விசாலமாகாது நிறைவாக ஒரு அழகான கதை இன்னொரு நாட்டு நிறைய கதைகள் இருக்கிறது நேரம் கருதி ஒரே ஒரு கதை அழகான கதை ஒரு அரசனுக்கு தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தது நான் பல கூட்டங்களில் பல ஆயிரம் முறை சொல்லி இருக்கிறேன் திரும்பவும் கூறியது கூற இந்த குற்றத்திற்கு ஆளாக நான் கவலைப்பட மாட்டேன் நான் பல ஊர்களில் சொல்லி இருக்கிறேன் அலைகள் பொங்கி ஆர்ப்பரிக்கும் ஒரு மகா சமுத்திரத்தை கூட காலில் துளிக்கூட ஈரம்படாமல் நீங்கள் கடந்து போய்விட முடியும் திரும்பவும் சொல்கிறேன் அலைகள் பொங்கி ஆர்ப்பரிக்கும் ஒரு மகா சமுத்திரத்தை கூட காலில் துளிக்கூட ஈரம்படாமல் நீங்கள் கடந்து போய்விட முடியும் ஆனால் வாழ்க்கை என்னும் சிறுநதியை கண்ணீர் இல்லாமல் எந்த கொம்பனாலும் கடந்து போய்விட முடியாது இரவும் பகலும் போல இன்பமும் துன்பமும் மாறி வரும் ஒரு பழைய தனிப்பாடல் இருக்கிறது எஸ்எல்பிக்கு தீர் நினைக்கிறேன் ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் நோவுற்று வீழ ஒரு பழைய தனிப்பாடல் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு என்னவெல்லாம் துன்பங்கள் வரும் என்று உலகத்தில் எந்த இலக்கியமும் சொல்லாத ஒரு பாடல் அது நீங்கள் தேடி படிக்க வேண்டும் அந்த துன்பங்களை வெல்லும் ஆற்றலை கதைகள் நமக்கு தருமா தரும் எனக்கு தந்திருக்கிறது என் இருபத்தி ஓராவது வயதில் என் தாய் இறந்து போன நாளில் அவரது பூத உடலை எரியூட்டுவதற்கு சில மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது நாங்கள் குடியிருந்தது ஒரு வாடகை வீட்டில் எனவே நீண்ட நேரம் வீட்டில் உடலை வைத்திருக்க அனுமதி கிடையாது ஐந்து மணிக்கெல்லாம் எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் கட்டி கொடுத்த அக்கா வருவதற்கு இரவு ஒன்பது மணி ஆகும் ஒன்பது மணி வரை மயானத்தில் போய் காத்திருப்பது என்று முடிவெடுத்தோம் மதுரையில் மிகப்பெரிய தத்தநேரி மயானத்தில் பத்தடி தொலைவில் என் தாயின் பூத உடல் இருக்க அருகில் மயங்கி கிடக்கும் தந்தைக்கு பக்கத்தில் இருபது அடி தூரத்தில் நான் என் நண்பர்களோடு அமர்ந்திருந்தேன் இன்னும் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டும் அது எளிதானது அல்ல ஒரு தாயின் மரணம் அப்படி எளிதாக கடந்து போகக்கூடியது அல்ல நான் பின்னாளில் எழுதினேன் இறந்து கிடந்தது அம்மாவே அல்ல அச்சு உரிந்து கிடந்த அப்பாவின் அதிகாரம் என்று எழுதினேன் தன் வாழ்நாள் முழுவதிலும் அப்பா இட்ட கட்டளைகளை அப்பா இட்ட உத்தரவுகளை அப்பாவின் உரத்த குரலை செயலாக்குவதையே வாழ்க்கையாக கொண்டிருந்த ஒருவள் செயலற்று கிடந்த தருணன் ஒரு நண்பன் சொன்னான் அவனும் இன்றைக்கு உயிரோடு இல்லை ஒரு கதை சொல் என்று சொன்னான் தத்தநேரி பொது மயானத்தில் இருபது அடி தூரத்தில் என் தாயின் உடல் அந்த துயரத்தை கடப்பதற்கான ஒரு தோணியை அந்த துயரத்தை கடந்து போவதற்கான ஒரு படகை என் மனம் தேடி தவித்துக் கொண்டிருந்த தருணத்தில் நண்பன் சொன்னான் ஒரு கதை சொல் இன்னொரு நண்பன் சொன்னான் இந்த தருணத்தில் எப்படி கதை சொல்ல நி இரு அவன் சொல்லுவான் நான் சொன்னேன் உலக புகழ் பெற்ற மாமேதை எழுதிய ஆறாவது வார்டு என்கிற கதையை ஒன்றரை மணி நேரம் அந்த குரு நாவலை என் நண்பர்களுக்கு நான் அந்த மயானத்தில் இருந்து சொன்னேன் கதை சொல்வதற்கான எல்லா தகுதியும் உடையவன் நான் பெருகிய தான் அந்த கதையை சொன்னேன் ஆறாவது வார்டு என்பது எங்கோ ருஷியாவின் ஒரு மூலையில் ஒரு மனநோய் மருத்துவமனையில் நடந்த கதை அல்ல இந்திய குடும்பங்கள் எல்லாமே மனநோய் மருத்துவமனைகளாக அதில் சிக்குண்ட மனநோயாளிகளாக எல்லா தாயும் எல்லா பெண்ணும் எல்லா மகளும் சிறைப்பட்டு கிடப்பதை எனக்கு சொல்லி அந்த கதையை கண்ணீரோடு நான் சொல்லி முடித்தேன் என் துயரத்தின் வெள்ளத்தை கடப்பதற்கு என்ற கிச்சக்காவும் எனக்கு துணை செய்தார் ஆனாதவாடு கதையிலே இருந்துதான் நான் அந்த துன்பத்திலே இருந்து மீண்டு கரையேறினேன் ஒன்றரை மணி நேரம் கழித்து நான் கதை சொல்லி முடித்த கணத்தில் அக்கா வந்தாள் பிறகு எல்லாம் முடிந்தது ஆற்றில் போய் குளித்து கொண்டிருந்த போது என் அருகே வந்து கட்டி அணைத்து கண்ணீரோடு ஒரு நண்பன் சொன்னான் கதை சொல்லி வளர்த்த அம்மாவுக்கு சொன்ன கடைசி கதை என்று சொன்னான் நாங்கள் கதைகளால் வாழ்ந்தவர்கள் கதைகளால் உயிர்த்து கிடக்கிறவர்கள் ஏனெனில் கதைகள் எங்கள் மனங்களை விசாரப்படுத்தி இருந்தது எங்கள் துயரங்களை நாங்கள் சந்தித்த துரோகங்களை நாங்கள் சந்தித்த பகைமைகளை எல்லாவற்றையும் வெல்லும் ஆற்றலை கதைகள் எங்களுக்கு கொடுத்திருந்தன நான் அதற்காகத்தான் உங்களை படிக்க சொல்கிறேன் ஒரே கதைதான் ஒரு அரசன் இருந்தான் ஒரே மாதத்தில் அவன் பனிரெண்டு வயது மகன் பாம்பு கடித்து இறந்து போனான் அவன் நீண்ட நாட்களாக பிரியமாக வளர்த்த அவனது குருது குதிரை ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் தடையேமே இல்லாமல் கீழே விழுந்து இறந்து போனது அவனுக்கு ஆலோசனை சொன்ன நண்பன் இறந்து போனான் ஒரே மாதத்திற்குள் அந்த அரசனுக்கு தொடர்ந்து நான்கு ஐந்து இழப்புகள் அவனால் அவன் துன்பங்களில் இருந்து மீளவே முடியவில்லை அவனுக்கு பணம் இருந்தது பொருள் இருந்தது அதிகாரம் இருந்தது செல்வம் இருந்தது உணவு இருந்தது எல்லாம் இருந்தது துன்பம் பெரும் கடலாக சமுத்திரமாக அவனை கொண்டே இருந்தது ஒரு நாள் அமைச்சன் வந்து சொன்னான் பக்கத்தில் இருக்கிற காட்டில் ஒரு துறவி வந்திருக்கிறார் அவரை போய் பார்த்தால் மன நிம்மதி கிடைக்கிறது என்று மக்கள் சொல்கிறார்கள் நாம் போய் பார்க்கலாமா எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று காத்திருந்த அரசன் போகலாம் என்று போனான் எல்லாவற்றையும் சொன்னான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு துறவி சொன்னார் அரசனே அரண்மனைக்கு போய் ஒரு கையளவு கல் உப்பு கொண்டு திரும்பி அங்கே என்றான் துறவி சொன்னான் அங்கே இல்லை நீ போ நீ போய் கையளவு உப்பு கொண்டு வா வேறு வழி இல்லாமல் தானே எழுந்து போய் அரண்மனைக்கு போய் கையளவு உப்பு கொண்டு வந்தான் அரசன் துறவி தன் பக்கத்தில் வைத்திருந்த ஒரு சொம்பு தண்ணீரில் அந்த உப்பை போட சொன்னான் உப்பை சொம்பில் போட்ட பிறகு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் தண்ணீர் உப்பை முழுவதுமாக செரித்துக் கொண்டது துறவி சொன்னான் உப்பு தெரிகிறதா இல்லை இந்த தண்ணீரை குடி அரசன் சொன்னான் இதை இதை எப்படி குடிப்பது குடி இதை எப்படி குடிப்பது அரசு சுவைத்து பார் அரசன் சுவைத்தான் கரிப்பு கரிக்க தானே செய்யும் துப்பிடி கரிக்கிறது குடிக்க முடியும் பைக் வை வைப்பு இது என்ன சோதனை இன்னும் முடியவில்லை மீண்டும் போய் இன்னும் ஒரு கை உப்பு கொண்டு வா நானே போக வேண்டுமா ஆம் நீதான் போக வேண்டும் உன் துன்பங்களுக்காக மருந்தையும் பாதையும் மீதாக தேர்வு செய்ய வேண்டும் உன் பரிவாரங்களால் உன் துன்பத்தை தீர்க்க முடியாது போக கொண்டு வா அரசன் மீண்டும் போனான் மீண்டும் திரும்ப ஒரு கை உப்பு எடுத்து கொண்டு வந்தான் இந்த முறை துறவி அவன் வந்ததும் எழுந்து நடந்து போக ஆரம்பித்தார் பின்னாலேயே அரசன் போனான் கொஞ்ச தூரம் நடந்து போன பிறகு எங்கே போகிறீர்கள் என்று அரசன் கேட்டான் அமைதியாக வா கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு குளம் வந்தது குளத்தின் அடிப்பகுதி தெரிகிற அளவுக்கு தெளிந்த குளம் அது உப்பை அதில் போடு உப்பை அரசன் அதில் போட்டான் உப்பு தண்ணீரில் விழுந்து தரைமட்டத்திற்கு போவதே என்ற தண்ணீர் கண்ணாடி போல காட்டுகிறது பார்க்க பார்க்க உப்பு முழுவதுமாக கரைந்து விட்டது அரசன் சொன்னான் இப்போது தண்ணீரை குடி என்றான் அரசன் சொன்னான் இப்போது குடித்தால் கரிக்காது குடி சுவைத்துப்பார் அரசன் எழுந்து ஒரு கை எடுத்து தண்ணீர் குடித்து விட்டு சொன்னான் கரிக்கவில்லை துறவி சொன்னான் அதே கையளவு உப்புதான் தான் அதே துன்பந்தான் அதை சிறிய சொம்பிலே போட்ட போது உன்னால் அதை ஏற்க முடியவில்லை உன்னால் அதை உண்ண முடியவில்லை அதை பெரிய குளத்தில் போட்ட போது அது உன் துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னை அருந்தும் இடத்திற்கும் பக்குவத்திற்கும் அது கொண்டு வந்து சேர்த்தது உன் மனம் ஒரு செம்பை போல சிறியதாக இருந்தால் எல்லா துன்பங்களும் கரிக்கும் மகனே உன் மனம் குழம்போல விருந்திருந்தால் எந்த துன்பத்தையும் உன்னால் வெல்ல முடியும் மகனே என்று சொன்னான் என்ற ஒரு கதை இருக்கிறது உங்கள் மனங்களும் குளம்போல் ஏறிபோல் ஏன் மிகப்பெரிய வற்றாத நீர்களைப் போல அருஞ்சுனை ஊற்றைப் போல பறந்து விரிய வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி நன்றி